ஹலோ வீவர்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திர தொடரோட அடுத்த பாகத்தை படிப்போம். ஆசிரியர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். அவங்க என் தம்பி பசங்க. நான் ஒரு நிர்கதியான மனுஷம்மா. இந்த பெரியப்பனையே அவங்களுக்கு பிடிக்கல. கலீர் என்று இருமல். மார்பில் கிலோ கணக்கில் சளி கட்டி கொண்டிருப்பதை உணர முடிந்தது. 2 நிமிடங்களுக்கு இருமல் நீடித்தது. மீனாட்சி அவர் மார்பை தேய்த்து விட்டாள். எலும்புகளின் நிரடலில் அவரது பட்னி கிடந்த காலத்தை அவளால் உணர முடிந்தது. அவரும் எச்சில் வடிய இருமி முடித்து பெருமூச்சுக்கு மாறி, நான் இப்போ எங்கே இருக்கேன்? அவங்க என்னை எங்கே விட்டுட்டு போயிருக்காங்க? நீங்கள் யாருமா என்று கேள்விக்கு வந்தார். நாம் 2 பேருமே இப்போ ஒரு முதியோர் இல்லத்துக்கு வெளியே தான் நிற்கிறோம். உங்கள் தம்பி பசங்களுக்கு உள்ளே வந்து உங்களை அட்மிட் பண்ணக்கூட பிரியமில்லை போல இருக்குது. ஆமாம், உங்களுக்கு பார்வை கிடையாதா? ஆமாம்மா, கல்யாணமே பண்ணிக்காம தம்பி தங்கைகளுக்காக வாழ்ந்தேன். ஆனால் எனக்காக தன் வீட்டு வராண்டாவை ஒதுக்கக்கூட தம்பி பசங்களுக்கு மனசு இல்லாமல் போயிடுச்சு. இந்த இருமல் வேற. திரும்பவும் இருமிறார். என்னால் அவங்களுக்கு தூக்கம் கெடுதான். விஷம் கொடுத்து கொன்னுடுறாங்கன்னு. ஆனால் இங்கே கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? அவரது குரலில் இயலாமை உச்சபட்சமாக தோணித்தது. மீனாட்சிக்கு கண்கள் பனித்து விட்டன. ஆமாம், நீங்கள் யார்? நீங்கள் தான் இந்த ஆசிரமத்தை நடத்துகிறீங்களா? பெரியவர் கேட்டார். இல்லை சார், அவ்வளவு புண்ணியமெல்லாம் நான் பண்ணலை. நீங்கள் உங்கள் சொந்தங்களால் தூக்கி எறியப்பட்டு இங்கே வந்து விழுந்திருக்கீங்க. நான் அவங்களுக்கு அந்த சிரமத்தை கொடுக்காம தானாக வந்து நிற்கிற ஒருத்தி. 2 பேருமே ஒன்று தான். மீனாட்சி சொல்லி முடிக்கவும் ஆசிரம கதவு திறக்கவும் சரியாக இருந்தது. அதுவரை நடப்பதை மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஐயர் தான் வெளியே வந்தார். கதர் வேட்டி, ஜிப்பா, நரைத்த கிராப்பு தலை என்று பரம பவ்யமாக இருந்தார். மீனாட்சியை தீர்க்கமாக பார்த்தார். பெரியவரையும் நெருங்கி அவர் கைகளை பிடித்து கொண்டார். யாரு? என் பேரு அனந்தாச்சாரி, இந்த முதியோர் இல்லத்தோட நிர்வாகி. வாங்க உள்ள, மற்றதை உள்ள போய் பேசிக்கலாம். மேடம், நீங்களும் வாங்கோ. அவர் அழைத்த விதத்தில் அபரிமிதமான ஒரு வாஞ்சை. முதுமையாக ஒரு குப்பையாய் அதிபாரமாய் கருதி இடது காலால் எட்டி உதைக்கும் ஊரிலா இப்படி மீனாட்சிக்கு சிலிர்த்து போனது. ஆசிரம கதவு திறந்த நிலையில் வலது பக்கம் ஒரு வேப்ப மரம், அதன் கீழ் சிறிதாக ஒரு குத்து பிள்ளையார் சிலை, அதன் முன்னால் அணையாதபடி ஒரு அகல். மீனாட்சி பிள்ளையாரை பார்த்து நொடி கைகளை கூப்பினாள். ஒரு நொடி கைகளை கூப்பி உதட்டில் முணுமுணுப்பு. சாமி, நான் அனாதை இல்லை, அதனால் இங்கே இடமில்லைன்னு மற்ற ஆசிரமங்களில் சொன்ன மாதிரி இங்கேயும் சொல்லிடக்கூடாது. இந்த ஐயர் கட்டாயம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டா தினம் உனக்கு பூ கட்டி போடுறேன் பிள்ளையார்ப்பா. நான் பாரமாக இருக்க வரல, முடிஞ்ச உபகாரத்தை பண்ணத்தான் வந்திருக்கேன். அவள் பிரார்த்தனை ஐயர் காதிலும் விழுந்ததோ என்னவோ. வாங்கம்மா, ஏன் நின்றுட்டீங்க என்று திரும்பி பார்த்து அழைத்தார். சாமியே பார்த்து உடனே கும்பிடணும்னு தோணிச்சு. சாமியை பார்த்த உடனே அதான் நின்றுட்டேன்.
சரி, நிதானமாக பிரார்த்தனை பண்ணிட்டே வாங்க. அதே சமயம் ஆசிர ஆபீஸ் ரூமுக்குள் இருந்து 2 பேர் வந்தனர். அவர்களை பார்த்த ஐயர், மிஸ்டர் ஸ்ரீனிவாசன், இவரை பத்திரமா ஆபீஸ் ரூமுக்கு கூட்டிட்டு போங்கோ. இவரை பற்றின விவரங்களை கேட்டுட்டு ரிஜிஸ்டரில் பேர் எழுதிக்கிங்க. மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வழக்கம் போலத்தான். ராகவன், நீங்கள் அப்படியே அந்த லேடியையும் விசாரித்து. ஐயர் சொல்லி கொண்டிருக்கும் போதே மீனாட்சி அவருடைய காலில் சடார் என்று விழுந்தாள். எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்க. என்ன இது, இப்படி காலெலாம் விழக்கூடாது. ஆசிரமத்தில் உங்களை தான் மற்றவ தான் சேவிக்கணும். நீங்கள் யாரையும் சேவிக்கக்கூடாது. அவரின் அற்புதமான அழுத்தம் திருத்தம் கரிசனம் பாலிசி விளக்கம் எல்லாம். இல்லை மிஸ்டர் ஐயர், நான் காலில் விழுந்ததுக்கு காரணமே வேற. என்ன விஷயம்? சித்த படபடப்பா இருக்கு. சரி சரி, பதட்டப்படாமல் சொல்லுங்கோ. எனக்கு அநாத ஆசிரமம் எப்படி நடத்துங்கிற விஷயமெல்லாம் நடக்குதுங்கிற விஷயமெல்லாம் தெரியும். பல ஆசிரமங்களுக்கு போய் அங்கெல்லாம் இடமில்லாமல் தான் இங்கே வந்திருக்கேன். நோ ப்ராப்ளம், இங்கே அப்படி சொல்ல மாட்டேன். இல்லை, நான் அனாதை இல்லை. தெரிஞ்சால் நீங்களும் இடம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களே. மீனாட்சி பதில் ஐயரை அவள் சொன்னது போலவே கட்டி போட்டது. I am sorry, நீங்கள் சொன்னது சரிதான். இந்த ஆசிரமம் எந்த ஆதரவும் இல்லாத அனாதைக்கு தான். நீங்கள் அனாதை இல்லைன்னா மறுப்பை நாசுக்காக காட்ட முயல, பார்த்தீங்களா, இதுக்கு தான் காலில் விழுந்தேன். நான் ரொம்ப மனசு நொந்து போய் என் உறவுகளை பிரிஞ்சு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட நானும் அனாதை தான். ஆனால் சட்டப்படி இதுக்கு இடமில்லைங்கிறது எனக்கு தெரியும். பொய் சொல்லி இங்கே சேர முயற்சிக்கலாம். ஆனால் எனக்குன்னு சில நம்பிக்கையும் பாலிசியும் வச்சுருக்கேன். அதுக்கு குந்தகம் இல்லாமல் இங்கே சேர்ந்து சில சேவைகளை செய்ய எனக்கு நீங்கள் அனுமதி தரணும். மீனாட்சி கண்ணீருடன் கைகளை கூப்பினாள். ஐயர் முகத்தில் சன்னமாய் ஒரு புன்னகை. உங்கள் பாலிசி எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியுமா? ஆட்டோக்காரங்கிட்ட பேசியிருந்ததை பார்த்தேன். உங்களுக்கு நன்னா சமைக்க வருமாமா? தாராளமா. நான் ஒரு பொம்பளை நலன். ஓ, அப்போ நீங்கள் இங்கே இந்த நவஜீவனோட நலன் ராகவன், இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போங்கோ. ஒரு எம்ப்ளாயின்னு இவங்களை ட்ரீட் பண்ணி ஃபார்மாலிட்டிஸை கவர் பண்ணுங்கோ. மற்றதை அப்புறம் பேசிக்கலாம். அவர் சொன்ன நொடி மீனாட்சி திரும்பி அந்த பிள்ளையாரை நோக்கினாள். நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருந்தாள். ஆஃபீஸ் சீட்டில் வேலையே ஓடாமல் அரவிந்தன் நடுவில் தொலைபேசி சினுங்கல் எடுத்தான். அரவிந்தா, அக்கா மாலதி பேசுகிறேன்டா. என்னடா இது, அம்மாவை காணுமாமே? ஆமாங்க்கா, எங்கே போனாங்கன்னே தெரியல. உன் வீட்டுக்கு வந்திருக்கலான்னு அத்தானுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். நீ உன் நாத்தனார் பொண்ணு வயசுக்கு வந்துட்டான்னு பட்டுக்கோட்டை போயிருக்கிறதா சொன்னார். இப்போ எங்கேருந்து பேசுகிற? பட்டுக்கோட்டையிலேருந்து தான்டா. அவருக்கு தான் ஆஃபீஸ் லீவ் இல்லை. நானும் வராட்டி எப்படி? தாய் மாமா சீர் செஞ்சாகணும்ல. இப்போ என்ன செய்யலாம் சொல்லு? என்னடா கேள்வி? என்ன சண்டை? உன் வீட்டுக்காரி ரொம்ப தாளிச்சுட்டாளா?
எல்லாம் வழக்கமான சண்டை தான்க்கா. இந்த தடவை கொஞ்சம் காரம் கூடி போச்சு. காரம் கூடி போச்சு, இனிப்பு கூடி போச்சுன்னு பேசுறதை விட்டுட்டு கொஞ்சம் அவள் வாயை அடக்கி வை. அம்மா நமக்காக உசுரையே விட்டவடா, எல்லாம் மறந்து போச்சா? அக்கா நீ பாட்டுக்கு விஷயம் புரியாமல் பேசாத. இதில் அப்பா சம்பந்தமான விஷயமும் அடங்கியிருக்கு. நினச்சேன் இப்படித்தான் ஏதாவது இருக்கும்னு நினச்சேன். விவரமாக சொல்லு. 20 வருஷம் இல்லாமல் இப்போ என்னடா அப்பா பேச்சு? 100 வருஷம் ஆகட்டுமே, அப்பா அப்பா தானே, உறவு இல்லைன்னு ஆயிடுமா? அதுலேயும் அவர் இப்போ நல்ல விதமாக பேர் புகழோடு இருக்கும்போது வீம்பாக ஒதுங்கி இருந்து என்னத்தை சாதிக்க போகிறாங்க? சேர்ந்து இருந்தால் எல்லாருக்கும் தானே நல்லதுன்னு அவ கேட்குறா. அப்படின்னா அப்பா அவரோட அந்த சின்ன வீட்டு சிங்காரியோட அவளோட பசங்க எல்லாரையும் ஒத்துக்கலாம்னு சொல்கிறாளா உன் பொண்டாட்டி? என்ன தப்புன்னு கேட்குறா. இல்லீகலாக வந்து அவங்க சொத்து பற்றி அனுபவிச்சுக்கிட்டு காரில் போகிறாங்க, நாம் இங்கே ஒரு ஸ்கூட்டர் வாங்க சாகுறமேன்னு கேட்குறா. நீ என்ன சொன்ன? என்னத்தை சொல்ல, தலையை பிச்சுட்டு இருக்கேன். சரி, எல்லாத்தையும் நேரில் பேசிக்கலாம். நீ அம்மா எங்கேன்னு தேடி கண்டுபிடி. நம்ம சொந்தக்காரவங்க வீட்டில எல்லாம் விசாரிச்சியா? விசாரிச்சாச்சு. மானம் போனது தான் மிச்சம். ஒன்றும் சொல்கிறேன்க்கா, வயசான காலத்தில் இவங்களுக்கு இந்த வீம்பு கூடாது. எல்லாத்தையும் பேசிக்கலாம். எனக்கும் இங்கே எவ்வளவு கஷ்டமாக தெரியுமா? மாமா சீர்னு 10,000 ரூபாய்க்கு சங்கிலி வெள்ளி பாத்திரம்னு மொய் செய்ய வேண்டியதாக போச்சு. அவர் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா லோனையும் போட்டாச்சு. நான் நேரில் வந்து விவரமாக சொல்கிறேன். நீ அம்மாவை கண்டுபிடி, நான் அம்மாவை சமாதானப்படுத்துகிறேன். எனக்காக சொல்கிறே, நீ ஆரம்பித்ததுக்கும் முடிக்கிறதுக்கும் ராகமே மாறுதே. என்னக்கா சொல்கிற? எஸ்டிடியில் பேசுகிறேன்டா, விவரமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. உன் பொண்டாட்டி சொல்கிறதுல நியாயம் இருக்குது, அவ்வளவுதான் இப்போதைக்கு சொல்லுவேன். மிச்சத்தை நேரில் பேசுகிறேன். நான் வரும்போது அம்மா வீட்டில் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்க. அக்கா மாலதி அந்த பக்கம் ரிசீவரை வைத்து விட்டாள். அரவிந்தன் மட்டும் வைக்காமல் அதையே வெறித்து பார்த்தான். என்ன பெண்களுக்கு தான் எத்தனை முகங்கள், இந்த பெண்களுக்குத்தான் எத்தனை முகங்கள் என்கிற அலுப்பும் சலுப்பும் கேள்வி அரவிந்தனுக்கு தலைக்கேறிவிட்டது. ரிசீவரை டும் என்று எரிச்சலுடன் வைத்துவிட்டு நிமிர்ந்தான். எதிரில் சந்திரசேகர் சகா. மார்க்கெட்டிங் சைடில் பெட்டியை தூக்கி கொண்டு திரிபவன். காஸ்ட்லியான உடுப்பு, கழுத்தில் டை, தேய்ந்து போன மார்கோ சோப் போன்ற துண்டு தாடி, எண்ணெய் பசை முகத்தோடு திரிவான். நெற்றியில் விபூதி குங்குமம். சாதாரணமாக இந்த மாதிரி பார்ட்டிகள் நெற்றியில் பொட்டு வைத்து தங்கள் பக்திக்கு பிரகடனம் பண்ண மாட்டார்கள். யாராவது பிரசாதம் என்று நீட்டினால் ஒட்டியும் ஒட்டாமலும் வைத்துக் கொள்வார்கள். அதை கர்ச்சிப்பால் முகத்தை துடைத்து கொள்ளும்போது தயக்கத்தோடு சாமிக்கு தெரியாதா என்ன செய்யறது என் பொழப்பு பற்றி என்கிற எண்ணத்தோடு அழுத்தி விட்டு கொள்வார்கள். அப்புறம் நான் கம்பீரமாக யாரையும் பார்த்து what I சே என்று கான்வென்ட் ஸ்டைலில் பேசவே வரும். ஆனால் சந்திரசேகர் இதில் விதிவிலக்கு. என்னாரா, ஏதோ ப்ராப்ளம்னு கேள்விப்பட்டேன் என்று சந்திரசேகர் அதே தோரணையில் அதே சமயம் நட்புடன் கேட்கவும் அரவிந்தனின் முகத்வாரம் ஸ்டீம் இன்ஜின் ஆசுவாசம் போல வெப்பக்காற்றை பீச்சி அடித்தது. ஆமாண்டா, இந்த அம்மா ஒருத்தி சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயோ போயிட்டா. போயிட்டாளா? இல்லை, போகும்படி வீட்டில் சம்பவம். சந்திரசேகருக்கு ரஞ்சனியே தெரியும். அரவிந்தன் வீட்டில் பல கெட்டுகெதர்களை அட்டன் பண்ணியவன். அப்போதெல்லாம் ரஞ்சனியை நிறையவே அளந்திருக்கிறான். மீனாட்சியின் சமையலில் மயங்கியும் அவள் அப்பழுக்கற்ற அன்பில் கரைந்த அனுபவங்களும் நிறைய. என்னத்தடா சொல்வேன், என் பொண்டாட்டி பற்றி உனக்கு தெரியும், அப்போ விஷயமும் தெரியும். சிக்கலே இப்போ அதில். சரி, இப்போ என்ன பண்ண போகிற? கடைக்கு போய் 50 மீட்டருக்கு நல்ல நைலான் வலையாக வாங்க போகிறேன். அதோட தெரு தெருவாக சுற்றி சுற்றி வர வேண்டியது தான். அரவிந்தன் வெடித்தான். அப்பனே, இப்படி நீ பேசிட்டதால நான் நீயாச்சி உன் குடும்ப விஷயமாச்சுன்னெலாம் விட்டுட மாட்டேன். நீ என்ன பண்ணுறேன்னா ஆஃபீஸுக்கு லீவ் போடுற, பணம் இல்லைன்னா தரேன், டாக்ஸி பிடி, இல்லை என் மாருதி எடுத்துக்க. ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் பாக்கி இல்லாமல் போய் தேடுறேன். நான் தேடலைன்னு உனக்கு என்னடா தெரியும்? தேடுற மூஞ்சியப்பாரு. வேலைக்கு வந்த இடத்துல ஆஃபீஸ் ஃபோனில் 4 இடத்துல விசாரிச்சுட்டு தேடிண்டே அர்த்தமா? இடியட், உன் அம்மா ஒரு தேவதைடா, உனக்கு அவங்க அருமை தெரியல. வேண்டாம் சந்திரா, நானே டென்ஷனில் இருக்கேன், நீ வேற சூட்டை கிளப்பாத. அம்மாவை காணும்னு நான் லீவு போட்டால் ஜிஎம் கிழவன் பின்பக்கமாக சிரிப்பான். வெளியே தெரியாமல் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். புடலங்கா, உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டதில்லையா நீ? இதில் ஹரிச்சந்திர உதாரணம் என்கிட்ட காட்டாத. வேணா நானும் வரேன், தேடுவோம். நோ, நீ போ, thanks. இப்போவே அங்கே பார் அந்த தயிர் வடை. நீ ஹாட்டாக பேசுகிறத வச்சு என்ன.